நம்ம சொல்லித்தரதே கிடையாது. அதான் நான் கிளாஸ் நடத்தும்போது சொல்லுவேன், ஒன்று ஏழு சந்தோஷமா இருக்கணும்னா நாலும் பத்தும் ரெண்டு பேரும் நல்லா சந்தோஷமா போகணும். ஏன்னா லக்னத்தின் நான்காம் பாவம் அவனுடைய தாய், ஏழாம் பாவத்தின் நான்காம் பாவம் பத்தாம் பாவம் அந்த கலத்தரத்தின் தாய். ஸோ ஒன்று ஏழு சந்தோஷமா இருக்கணும்னா நாலும் பத்தும் ரெண்டு பேரும் ஒத்துமையா போகணும். ஒத்துமையா போனாதான் நல்லது. இந்த கேந்திரங்கள் ஒத்துமை இல்லைன்னா அவர் வாழ்க்கை எங்கிருந்து இருக்கு சொல்லுங்க. ஸோ ஜாதகத்தை இனிமேல் நீங்க பார்க்கும்பொழுது இப்படி சொல்லுங்க, வெறும் லக்ன புள்ளி பார்க்கலாம், எந்த கிரகம் எந்த புள்ளியில இருக்கலாம்னு பார்க்கலாம். அந்த புள்ளியில் இருக்கக்கூடிய கிரகங்கள் தன்னுடைய மற்ற பாவங்களையும் இயக்கும், தன்னுடைய உச்ச நீச்ச பாவங்களையும் இயக்கும். அதுல எந்த கிரகங்கள் அமைஞ்சிருக்குன்னு பாருங்க, அவங்க என்ன ட்ரபிள் பண்ணுவாங்களான்னு பாருங்க. இதெல்லாம் பார்த்தாதான் ஒரு ஜாதகத்துக்கு பலன் சொல்ல முடியும். ஏன்னா ஒரு ஜாதகத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பாவத்தை ஆராய்ச்சி செய்வதற்கு ஆறு மணி நேரம் ஆகும். பன்னிரெண்டு பாவங்களுக்கு எழுபத்தி ரெண்டு மணி நேரம் ஆகும். அதனால அந்த காலத்துல என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு ஜாதகத்தை கொடுத்து போக மூணு நாள் கழிச்சு வாங்கன்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு அப்படி கிடையாது. மூணே கேள்வி, முப்பதாயிரம் ரூபாய் ஃபீஸ் இல்லையா? இப்படிதான் யோசி போயிட்டு இருக்கு இல்லையா? ஒருவனின் ஜாதகத்தில் தாய் தந்தையை பிரிய வேண்டும் என்ற யோகம் இருந்தால் தான் அவனால் வெளியில போக வெளிநாடு போக முடியும். நீங்க வெளிநாடு யோகத்தை மட்டும் பார்த்துருக்கீங்க. அவன் ஜாதகத்தில் தாய் தந்தையை பிரியக்கூடிய யோகம் அங்கே இருக்க வேண்டும். அந்த யோகம் இருந்தால் தான் அவனால் வெளிநாடு போக முடியும், இல்லாட்டி வெளிநாடு போக முடியும். சரியா? அதே மாதிரி எவன் தன்னுடைய பரம்பரையில் குழந்தைக்கு ஒப்பான உயிர்களுக்கு கேடு விளைவித்திருக்கிறானோ அவன் நிச்சயம் ஒரு குழந்தையை அபார்ஷன் பண்ணுவான், அபார்ட் பண்ணுவான். அவனுக்கு அது தோஷம் கண்டிப்பாக வரும். நீங்க வந்து சந்திரனுக்கு ஏழு செவ்வாய் இருந்தால் சந்திரமங்கல யோகம் படிச்சாங்க, பஞ்சாங்கத்தில் எழுதிப்பான், சந்திரனுக்கு ஏழு செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம் முடியும். ஏன்னா ஒரு பெண்ணுக்கு முப்பத்தெட்டு வயசு, அந்த பொண்ணு இருபத்தாறு வயசுல இருந்து செவ்வாய் தோஷத்துக்கு பரிகாரம் பண்ணிட்டு வருது. கல்யாணம் ஆகல, இப்ப முப்பத்தொன்பது வயசு, ஒரு வருஷம் அந்த பெண்ணு கல்யாணம் ஆகல. அவங்க எல்லா ஜோசியரும் சொல்ற பரிகாரம் என்ன பண்ணிட்டு வருது செவ்வாய் தோஷத்துக்கு, இன்னைக்கு வரைக்கும் கல்யாணம் ஆகல. ஏன் கல்யாணம் ஆகல? செவ்வாய் தோஷத்துக்கு பரிகாரம் பண்ண கல்யாணம் ஆகலையாங்க. செவ்வாய் தோஷத்துக்கு பரிகாரம் பண்ணுவதால் மட்டும் திருமணம் நடக்குமா நடக்காதா என்று அந்த ஜாதகத்தில் அந்த பெண்ணுக்கு சன்னியாசம் ஏற்படும். அந்த பெண்ணுக்கு கல்யாணம் ஆகாது. அது எந்த கோயிலுக்கு பரிகாரம் பண்ணாலும் கல்யாணம் ஆகாது.
அது கேட்டுச்சு, என்ன சுவாமி நான் பண்ணணும் அப்படின்னு. நீ பேசாம ஒரு பிள்ளையை தத்து எடுத்து வளர்த்துக்கோங்க. அதாவது உன்னுடைய கர்மா கழிக்க வேண்டும் என்றால் தத்து பிள்ளையை தத்து எடுத்து வளர்த்து. அதுல ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னா பேசாம வந்து இன்னொரு கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு வருஷம் போனேன்னா உனக்கு மெனப்பாஸ் வந்துடும், ஸ்டாப். நீ ஏதாவது பெரிய ஆன்மீகத்துக்கு போயிடு. இல்லை எனக்கு அந்த எண்ணம் தான் இருக்குன்னா அப்பதான் சொன்னேன், உன்னுடைய பரம்பரை தரை தெரியுமா கேட்டேன். தெரியும் நாங்க. உன் பரம்பரையில வந்து நாலு தலைமுறைக்கு முன்னாடி ஒரு பெண், அவங்க கூட பிறந்த நாலு சகோதரர்கள், கஷ்டப்பட்ட குடும்பம். அந்த பெண் அந்த நாலு சகோதரர்களையும் வந்து தன் உழைப்பில் அவங்களுக்கு முன்னுக்கு வந்து கல்யாணம் பண்ணி வச்சாங்க. கரெக்டுங்க, எங்க பாட்டி சொல்ல கேட்டிருக்கேன் நான். ஆமா, இது உண்மை. இப்ப உங்களுக்கு நாலு சகோதரர்கள் பிறந்திருக்காங்களா? ஆமான்னாங்க. அந்த நாலு சகோதரர்கள் எங்க இருக்காங்க? அவன் கல்யாணம் பண்ணி தனியா போயிட்டாங்க. ஸோ இந்த பெண் தனிமை இந்த இந்த இதுன்னு வாழ்றாங்க. ஏன்னா அந்த நாலு பேருக்கு உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணுங்கிற எண்ணமே வரல. ஏன்னா அவன் வாழ்க்கையை பார்த்து போயிட்டான். அப்பதான் கேட்டேன், அந்த நான்கு பேரும் எப்படி இருக்கிறார்கள்னு கேட்டேன். நீங்களே சொல்லுங்க சாமி. அப்பதான் சொன்னேன், உங்க கூட பிறந்த ஒரு அண்ணனுடைய குழந்தைக்கு பிறந்ததுலேருந்தே போலியோ இருந்திருக்குமே, பதினாறு வயசு இன்னைக்கு வரைக்கும் பெட்டில் தான் கிடக்கிறான். ஏன்னா அந்த அண்ணன் தான் ரொம்ப கொடுமைப்படுத்திருக்கான். அந்த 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 பையனுக்கு தான் அது அந்த கர்மால நிறைய செஞ்சிருக்கு. ஸோ கர்மா நமக்கு திரும்பி வரும். கர்மாவை யாரும் கழிக்க முடியாது, யாராலையும் தீர்க்க முடியாது. அதெல்லாம் என்னன்னா குறைக்கிறதுக்கு பாருங்க. குறைச்சிங்கன்னா உங்களுக்கு பிற்காலத்தில் வர சந்ததிகளுக்கு அந்த கர்மா தொடராம இருக்கலாம். அது எப்படி சார் நான் பார்க்கிறேன்? சுக்கிரன் ஒருத்தருக்கு நீச்சமா இருக்கு. சுக்கிரன் ஒருத்தருக்கு நீச்சமா இருக்குன்னா சுக்கிரன் கர்மாவை அனுபவிக்க. சுக்கிரன் ஒருத்தருக்கு சித்திரை இரண்டாம் பாதத்துல இருக்குன்னா அந்த கர்மாவை கண்டிப்பா அனுபவிக்கணும் இல்லையா? திருவாதிரை, சித்திரை, திருவோணம் இல்லையா? இதனுடைய கர்மாக்கள் அங்க வரும். ஏன் வருது? திருவாதிரையில ஏன் வந்து சுக்கிரனுடைய கர்மா வரும்? பரமசிவன் தனக்கு சரியான அந்த பலியை கொடுக்க மாட்டான் என்ற ஒரே காரணத்திற்காக தன் மனைவியை ஒதுக்கி தள்ளியவன் சிவன். நிச்சயமா வரணும். திருவாதிரைக்கு சிவனுடைய கர்மா, அந்த கர்மா பார்வதி மூலமாக வந்த கர்மா ஒவ்வொருத்தருக்கும் வரணும். அப்புறம் சித்திரை நட்சத்திரத்துக்கு அதிபதி எடுத்து பாருங்க, அவருக்கும் பார்த்தீங்கன்னா அவருடைய மனைவியால ஏற்பட்ட கர்மா அங்க திருவோணத்தை எடுத்து பாருங்க, இன்னைக்கு வரைக்கும் எல்லா மலை மேலதான் இருக்க, அவர் கொண்டாடி கேட்டார். ஏன்னா பட்ட கடமை இன்னும் தீக்கல, அவராலே கொண்டாட்டியோட சேர முடியாது. ஸோ நம்ம என்னதான் கடவுள்கள் அப்படின்னு இருந்தாலும் அவங்களும் அந்த வினைகளுக்கு உட்பட்டவர்கள் தான் இல்லையா? நீங்க படிக்கலாம். ஏழுல செவ்வாய் இருந்தால் ஏழுல செவ்வாய் இருந்தால் தோஷம். அதே மேஷம், கடகம், விருச்சிகம், மகரத்தில் இருந்தால் செவ்வாய் தோஷம் கிடையாது. ராமரின் லக்னம் கடகம், ஜென்மராசி கடகம், அவருக்கு செவ்வாய் உச்சம். அவருக்கு செவ்வாய் தோஷம் இருந்ததா இல்லையா? சொல்லுங்க, இருந்ததா இல்லையா? மனைவியை பிரிந்தாரா இல்லையா? கடைசி வரைக்கும் மனைவியோட சந்தோஷமா இருந்தாரா? ராவணனிடம் வீடு கொண்டு வந்தார், கொஞ்ச நாள் சந்தோஷமா இருந்தார். எவன் சொல்ற பேச்சையை கேட்டுட்டு திருப்பி கொண்டு போய் விட்டுட்டார். குழந்தைகள் வேற எங்கேயோ போயிடும், பிள்ளைகளுக்கும் அப்பனுக்கும் ஆகல இல்லையா? அப்போ மகரத்துல செவ்வாய் இருந்தால் தோஷத்துக்கு விளக்குன்னா தோஷம் கொடுக்கறதா இல்லையாங்க? சோ ஒவ்வொரு கிரகமும் தன் காரகத்துவத்தை இயக்கி கொண்டுதான் இருக்கும். இல்ல தோஷம் இல்லை தோஷம் இல்லைன்னு சொல்லக்கூடாது. அது தன்னுடைய காரகத்தை இயக்கி கொண்டுதான் இருக்கும். செவ்வாய் அவிட்டத்தில் நின்று விட்டால், செவ்வாய் அவிட்டத்தில் நின்று விட்டால் தாய் மாமனோட சண்டை இருக்கும், கூட பிறந்த பங்காளியோட ரத்த உறவுல பகை இருந்து கொண்டுதான் இருக்கும். டெஸ்ட் பண்ணி பார்த்துங்க ஜாதகத்தெல்லாம் எடுத்து. யாராவது செவ்வாய் அவிட்டத்துல உச்சமா இருக்கு, உச்சமான ஜாதகத்தை எடுத்து பாருங்க. செவ்வாய் அவங்களுக்கு தாய் மாமன் உறவு நன்றாக இருக்காது, பங்காளியோட சண்டை போட்டு இருப்பான், குலதெய்வ கோயிலுக்கு குடும்பத்தோட அவன் போயிருக்கவே மாட்டான், பங்காளியோட கோயிலுக்கு குலதெய்வத்தையும் கும்பிட மாட்டான். நீங்க ஜாதகத்தை தான் எடுத்து பாருங்க. ஏன் எல்லாம் இருக்கு அங்க இருக்கு நான் சொல்றது இல்லை, அவன் அதை செய்ய வைக்கணும். உனக்கு பரிகாரம் அதுதான்டா. சண்டை வந்து வெளியே போகும். உறவு முறைகள் எல்லாம் வந்து இந்த மாதிரி லெவலில் தான் வரணும். எதுக்காக கொண்டு வந்து வச்சாங்க? ரத்த சம்பந்தம் ஏன் இருக்கணுங்கிறத கொண்டு வந்து வச்சாங்க. வேணும், செய்யி, செஞ்சா உனக்கு நல்லது, உன் குழந்தைகள் வந்து நல்லா இருக்கும், உன் சந்ததிகள் நல்லா இருக்கும். ஸோ ஒரு ஜாதகத்தில் தோஷம் தரக்கூடிய கிரகம், தோஷம் தரக்கூடிய கிரகம் அவனுடைய சந்ததி பிள்ளையோ பேரனோ பேத்தியோ அவன் சந்ததியில் வரக்கூடிய குழந்தைகளின் ஜாதகத்தில் அந்த கிரகம் உச்சமோ ஆட்சி பலமோ பெற்றிருந்தால் உங்களுடைய கர்மாவை நீங்க கரைச்சிட்டு வரீங்கன்னு அர்த்தம். இல்லாட்டி இல்லை. இல்லை என் பேரன் பேத்தி ஜாதகத்திலையும் வந்து அதே பிரச்சனை தான் அங்கே இருக்குன்னா நீங்க இன்னும் உங்க கர்மாவை சரியான முறையில் தொலைக்கிறேங்கிற அர்த்தம். அதை தெரிஞ்சுட்டு தொலைக்கிறது வழி. அப்பதான் வந்து குழந்தைகள் நல்லா அதே மாதிரி ஒரு ஜாதகத்தை எடுக்கலைன்னா, ஒரு ஜாதகத்தை எடுக்கும் பொழுது ஒரு பெண்ணுக்கு ஏன் கல்யாணம் ஆகல, ஒரு பிள்ளைக்கு ஏன் கல்யாணம் ஆகலைன்னா வெறும் ஏழு எட்டாம் பாவத்தை மட்டும் வச்சு பார்த்துட்டு இருக்காதீங்க, அங்க ஒண்ணுமே கிடையாது. சொல்லுவாங்க சில பேர், ஏழாம் பாவத்துல கிரகம் இல்லை, எட்டாம் பாவத்துல கிரகம் இல்லை சார், சுத்தமா தொடச்ச வீடு சார். அப்படி இருக்கணும்னா ஒரு வீடு, ஒரு வீட்டை நல்லா வந்து சுத்தம் பண்ணி வச்சுட்டு கூட்டு போட்டு கொடுத்து இந்த வீட்டுல யாருமே நல்லா வீடு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஸோ அந்த வீட்டை வாரத்துக்கு ஒரு வாட்டி நீங்க போய் பார்க்கணும், பெருக்கணும், தொடச்சி வைக்கணும், சாமி வேலை கேட்கணும், கும்பிட்டு வரணும் இல்லையா? ஸோ அப்ப என்ன பண்ணணும்? ஒன்றுமே இல்லாத, ஒருத்தருமே இல்லாத அந்த வீட்டுக்கு வாரத்துக்கு ஒரு முறையாவது சென்று நான் சுத்தம் பண்ணி பெருமாளுக்கு விளக்கேற்றிட்டு நான் சேவிச்சுட்டு வந்தாக்க அந்த வீடு மங்களகரமாக இருக்கும். ஆகவே ஏழு எட்டாம் பாவம் சுத்தமாக இருந்தால் அந்த ஜாதகம் சுத்த ஜாதகம் கிடையாது. அந்த இடத்தை நல்ல கிரகங்கள் பார்க்கணும். எனக்கு ஏழாம் எட்டாம் வீடு வந்து சுத்தமா இருக்கு சார்னா, ஏழாம் வீட்டுக்காரன் எங்கேயோ போய் நீச்சமாயிட்டான், இல்லை ஏழாம் வீட்டுக்காரன் எங்கேயோ நீச்ச கிரகத்தோட போய் சேர்த்துட்டானா, அந்த ஜாதகத்தெல்லாம் பார்த்து நீங்க வந்து கலக்கரம் செய்யணும். ஜாதகத்துல குரு பார்வை இருக்கு சார் அப்படின்னா அந்த குரு எங்கிருந்து பார்க்கறாருங்கிறத பாருங்க. குரு எங்கிருந்து பார்க்கறாருங்கிறத பார்க்கணும். இப்ப வந்து நான் இங்க பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா நான் இங்க நின்று பேசும்போது இவர் கேட்பார், நான் வேற இடத்துல நின்று பேசினேன் அவர் கேட்க மாட்டார். ஒரு குரு இருக்கக்கூடிய இடம் கூட அந்த குருவின் தன்மையை நிர்ணயிச்சு. அதாவது சுக்கிரன் வீட்டில் குரு இருக்கக்கூடாது, குரு வீட்டில் சுக்கிரன் இருக்கலாம். ஏன்னா அந்த எண்ணம் மாறிவிடும். இதை நான் எப்படி சொல்லுவேன்னாக்கா வந்து ஒரு விபச்சாரியும் ஒரு தேவகுருவும் இடம் மாறி அமர்ந்தால் என்ன? ஒரு விபச்சாரியின் வீட்டில் ஒரு குரு அமர்ந்து வந்தால் உட்கார்ந்துருந்தான்னா அந்த குருவை பத்தி ஊர் வழக்கம் என்ன பேசும்? ஆனா ஒரு குரு வீட்டுக்கு போய் விபச்சாரி உட்கார்ந்து வந்தால் அவருக்கு அந்த எண்ணமே வராது. அதான் சுக்கிரன் போய் அங்க உட்கார, மீனத்துல உட்காரும் போது அவர் எண்ணத்தையே மாத்திக்கிறார். அடக்கி வாசிக்கணும். கடகத்துல குரு உச்சமானா என்னமா, சுகத்தை நீங்கள் குறைக்க வேண்டுங்கிறதான் குரு சொல்றாங்க. எல்லா மாற்றமையும் பாக்கியத்தையும் உங்களுக்கு தந்துட்டேங்கிறது சொல்றாரு. எல்லாம் கொடுக்குறேன், ஆனா அது மேல ஆசைப்படுறேன். நல்லாவே எடுத்து பாருங்க. குரு நெருப்பு ராசிகள் மேஷம், சிம்மம் தனுசு ராசியில கேது நட்சத்திரம் அஸ்வினி மகம் ஒன்னாம் பாதம் நான்காம் பாதம். இதுல யாருக்கெல்லாம் குரு நிக்கிறதுன்னு பாருங்க, அவங்ககிட்ட எவ்வளவு காசு வேணாலும் கொடுங்க ஆசைப்பட மாட்டான், எவ்வளவு நகை வேணாலும் கொடுங்க ஆசைப்பட மாட்டான். கல்யாணம் பண்ணி குழந்தை குட்டிகள் இருந்தாலும் அது ஒரு கடமையாக தான் நினைப்பானே தவிர்த்து அந்த ஆசைகளெல்லாம் நிறைய வச்சுட்டு இருக்க மாட்டான். அவனுடைய பாணியே தனி பாணியா. அவனுடைய நாற்பத்தி அறுபத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு வயசுக்கு மேல பார்த்தீங்கன்னா, நாற்பத்தி எட்டு ஐம்பத்தி ரெண்டு வயசுக்கு மேல பார்த்தீங்கன்னா அவனுடைய புகழை நூறாக சொல்வார்கள். நெருப்பு ராசிகள்ல கேதுவின் நட்சத்திரமான ஒன்று நான்காம் பாதத்தில் குரு இருக்கக்கூடியவர்கள். ஏன்னா அம்சத்துக்கு போகும்போது மாறும், அதுதான் நான் சொல்லிட்டேன், அம்சத்துக்கு போகும்போது மாறும். ஸோ நெருப்பு ராசிகளில் கேதுவின் நட்சத்திரத்தில் குரு இருக்கக்கூடிய பிறந்தவர்கள் எல்லாம் ஒரு சமயத்துக்கு வருவாங்க. பொன்பொருள் மீது ஆசைப்பட மாட்டார்கள், தாம்பத்தியம் மீது அதிக ஆசைப்பட மாட்டார்கள். கடைசியில் அவங்களுக்கு ஆன்மீகம், பக்தி, ஒழுக்கம் இதுதான் நிறைய இருக்கும் அவங்களுக்கு ஆசை. அதை நோக்கி தான் போயிட்டு இருக்கும். நீங்க ஒண்ணு வேண்டாம், எல்லா ஜாதகத்தையும் எடுத்து பாருங்க. அந்த நிலைமைக்கு அவர்கள் போய் கொண்டிருப்பார்கள். உங்கள் ஜாதகத்தை எடுத்து பாருங்க. மாறாது நிலைமையை எப்படித்தான் கொண்டு போகுமே தவிர வேறு இருக்கும். புரியுதா? சோ ஜாதகத்தை பார்க்கும் பொழுது ஒவ்வொரு விஷயங்களை துல்லியமாக கணித்து அதுல நீங்க வந்து உங்களுடைய இன்ட்யூஷனை கொண்டு போய் வச்சு ஒவ்வொரு நிலையும் ஆராய்ந்து பலன் சொல்லுங்க. கர்ம வினை எடுத்தாலும் சரி, கர்மாவை எடுத்தாலும் சரி, அவங்களுக்கு உண்டான ரெமெடியை சொல்லுங்க. ரெமெடியை சொல்லுங்க. சந்திரன் கர்மாவுக்கு அன்னதானமே சிறப்பு. சந்திரன் கர்மவினை யாரெல்லாம் வந்திருக்கிறார்களோ அவர்களுக்கு கண்தானம் சிறப்பு, அன்னதானம் சிறப்பு, வஸ்திரதானம் சிறப்பு. அதே மாதிரி சூரியனுடைய கர்மாவை யாரெல்லாம் வைத்துக் கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் ஏழை குழந்தைகளை படிப்புக்காக செலவு செய்ய வேண்டும், அடுத்த முன்னேற்றத்திற்கு பாடுபட வேண்டும். கோயிலில் விளக்கு போடலாம், இல்லை விளக்கு இல்லாத வீட்டில் கஷ்டப்படுறவங்களுக்கு எலக்ட்ரிசிட்டி பண்ணி கொடுக்கலாம், இதெல்லாம் செய்யலாம். செவ்வாயின் கர்மவினை உள்ளவர்களுக்கு சகோதரனை போல் உதவி செய்ய வேண்டும். உங்களால் முடிந்த ஒரு வாட்டி ரத்ததானம் பண்ணணும். புதனுடைய கர்மா உள்ளவர்களெல்லாம் ஏழை குழந்தைகளை படிப்பிற்காக புஸ்தகம் வாங்கி கொடுக்கணும். ஏதேனும் உறவே இல்லாத ஒரு பெண் குழந்தைக்கு தாய்மாமனாக நின்று அவங்களுக்கு வந்து ஒரு சின்ன திருமங்கல்யம் வாங்கி இது ஒரு மெட்டி கூட வாங்கி. குருவின் கர்மா உள்ளவர்கள் எல்லாம் நீங்க என்னெல்லாம் படிச்சிருக்கீங்களோ அதை மற்றவங்களுக்கு சொல்லுங்க. மற்றவங்களுக்கு வந்து நல்ல ஞானத்தை கொடுத்து சுக்கிரனுடைய கர்மாவை ஏற்றுக்கொண்டிருப்பவர்கள் எல்லாம் நல்லா எல்லாருக்கும் வந்து வயிறார வீட்டுக்கு வரவங்களுக்கு சாப்பாடு கொடுங்க, வரவங்களுக்கு தண்ணி கொடுங்க, வீட்டு வாசல் வந்து நிற்கிறவங்களுக்கு தண்ணி கொடுங்க, கண் தெரியாதவங்களுக்கு கண் ஆபரேஷன் பண்றதுக்கு காசு கொடுங்க, மூக்கு கண்ணாடி வாங்கிறதுக்கு பணம் கொடுங்க, நல்ல வந்து துணிமணிகள் வாங்கி கொடுங்க, இதெல்லாம் செய்யலாம். சனியின் கர்மாவை ஏற்றுக்கொண்டிருப்பவர்கள் எல்லாம் பித்திருக்காரியங்கள் விடாது. எவன் சொந்த காமிச்சாலும் சரி, அங்க போய் நில்லுங்க. நமக்கே பிடிக்காத இருந்தாலும் பிடிக்காத பங்காளியா இருந்தாலும் அங்க போய் ஒரு எட்டு மணி நேரத்துக்குள்ள அங்க போய் நில்லுங்க. ஏன்னா பிரேத தரிசனம் எட்டு மணி நேரத்துக்குள்ள நடக்கும். அதுக்கு மேல போனா பிரேத தோஷம் வரும், வாங்கி வந்து உட்காந்து. அதனால எட்டு மணி நேரத்துக்குள்ள போகணும். அதனால அந்த எட்டு மணி நேரத்துக்குள்ள வந்து அந்த இறந்தவனை போய் பங்காளி சொந்தக்காரனை போய் பார்த்துக்குவாங்க. அதே மாதிரி தெருவில் ஏதேனும் ஒரு பிரேதம் போனா ஒதுங்கி நின்று அந்த ஆத்மாவை பத்தி ஒரு நிமிஷம் நினைக்கிறேன். எவன் பண்ண எந்த ஆத்மாவோ அவன் என்ன பண்ணாலும் சரி நல்ல கதிக்கு போகணும் ஒரு நிமிஷம் நினைச்சிட்டு நமக்கு என்ன வண்டி ஓட்டிட்டு போயிடுது. நின்று நிதானிச்சு போனீங்கன்னா பிரதர் பிரேத தோஷம் என்பது உங்களை தாண்டவே தாண்டாது. புரியுதா? ஸோ மாந்தியை எப்ப பார்க்கணுமோ அப்ப பாருங்க. எல்லா நேரங்களும் மாந்தி பாருங்க. ஒரு ஆயுள் கணிதம் கணிக்கும் போது மாத்தி பாருங்க. ஏன்னா ஆயுள் கணிதம் நீங்கள் ஒவ்வொரு முறையும் போடும் பொழுதும் உங்களுடைய ஆயுள்ல இருபது நிமிஷம் குறையும். அதை கணக்கு பண்ணி வச்சு. ஏன்? நன்றி, நமஸ்காரம்.